கோவை மாவட்டம் காந்திபுரம் நகர பேருந்து நிலையத்தில் ஒரு நாளைக்கு 50,000 பயணிகள் வந்து செல்லக்கூடிய இடம் காந்திபுரம் நகர பேருந்து நிலையம். ஆனால் இந்த பேருந்து நிலையத்தில் பேருந்து நிலையத்திற்கு உள்ளாகவே இரவு பகல் எந்த நேரத்திலும் தள்ளுவண்டி கடைகள் ஏராளமாக ஆக்கிரமிப்பு செய்து உள்ளது. இந்த ஆக்கிரமிப்பு கடைகளால் பயணிகளுடைய நடைபாதைகளை ஆக்கிரமித்ததால் பயணிகள் நடந்து செல்லும் பொழுது பேருந்தில் விபத்துக்குள்ளாக்க கூடிய சூழ்நிலை உருவாகிறது. மேலும் 50,000 பயணிகளுக்கு மேலாக வந்து செல்லும் பேருந்து நிலையத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை குடிப்பதற்கு குடிநீர் இல்லாமல் கோவை மாநகரத்தை இழிவுபடுத்தும் செயலாக மாநகராட்சி நிர்வாகம் மிகப்பெரிய அளவில் செயல்பட்டு வருகிறது. குடிக்கும் நீருக்கு சிறுவாணி குடிநீர் என்று உலக அளவில் கோவைக்கு பெயர் பெற்ற இடம். ஆனால் அதன் பேருந்து நிலையத்தில் பயணிகளுக்கும் குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் குடிப்பதற்கு குடிநீர் இல்லாத அவல நிலையை கோவை மாநகராட்சி நிர்வாகம் மிகப்பெரிய அவல நிலையை ஏற்படுத்தி உள்ளது. பாதுகாப்பு குடிநீர் தொட்டி இருக்கும் புகைப்படத்தை பாருங்கள். பொதுமக்களை சுகாதாரமாக இருக்க கூறிவிட்டு பேருந்து நிலையத்தில் உள்ள சுகாதாரத்தை மிகப்பெரிய அளவில் சீர்கேட்டை உருவாக்கும் அளவில் உருவாக்கி உள்ளார்கள். இதற்குரிய நடவடிக்கைகளை கோவை மாநகராட்சி நிர்வாக அலுவலர் உடனடியாக தலையிட்டு காந்திபுரம் நகர பேருந்து நிலையத்தில் குறைந்தது ஒரு 10 பாதுகாப்பு குடிநீர் தொட்டிகள் அமைத்து குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் அத்தியாவசியமான குடிநீர் கிடைப்பதற்குரிய நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் செயல்படுத்துமாறு மற்றும் நகர பேருந்து நிலையத்திற்குள் பேருந்துகள் நிற்பதற்கு மற்றும் பயணிகள் நடந்து செல்லும் பாதையில் தள்ளுவண்டி கடைகளை அமைத்தவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கைகளை எடுத்து காந்திபுரம் நகர பேருந்து நிலையத்தை பொதுமக்களுக்கு மீட்டுக் கொடுக்குமாறு கோவை மாநகராட்சி கமிஷனர் அவர்களை வீர இந்து சேவா சார்பாக மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்றும் மக்கள் பணியில் வீர இந்து சேவா.
பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா, வாட்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும் தேசமடா. எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணீர் இவை இரண்டும் கலந்ததெங்கள் சரிதமே, இது தீயில் எழுந்து வந்த தேசமே.